சரிங்க.
சுவாமி பேர் கிருபா கடேஸ்வரர்.
ம் ம்.
கடேஸ்வரர்னு சொல்லுவாள். கடேஸ்வரர்னா கேட்டதை கேட்கணும்னு தருபவன் என்று அர்த்தம்.
அகஸ்தியர் வந்து கைலாயத்துல இருந்து வரும்போது உன்னுடைய திருமண காட்சியில நம்ம பார்க்க முடியலையே.
சிக்கல். ஆமாம், மொத்தம் 12 இடத்துல காட்சி கொடுத்துருக்காரு. அதில் இது மூணாவது திருத்தலம்.
சரிங்க. மூன்றாவது திருத்தலம் தான்தோன்றீஸ்வரர் ஆலயம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் ஆட்சீஸ்வரர் இங்க வந்து சுவாமிக்கு திருமண காட்சி கொடுக்குறாரு, அகஸ்தியருக்கு திருமண காட்சி கொடுக்குறாரு.
இங்கே வந்து சுவாமிக்கு அகஸ்தியருக்கு திருமணம் காட்சி கொடுக்குறாரு.
ஸோ அன்னைக்கு முதல்ல பூ பூக்கும். அந்த அதிசயம் அங்கதான் நடக்குது.
ஆமாம், அங்கே தான்.
இங்க நம்ம தட்சிணாமூர்த்தி இருக்காரு. இங்க இவர் இப்ப கிடைச்சி வராங்க.
ஆமாம், இப்போதான் இது துர்க்கை அம்மனுக்கு இது எடுக்கும்போது கிடைச்சது.
ஓ, நவராத்திரியோட 7வது நாள் திருத்தலம் இதுதான்.
ஆமாம்,
இங்கதான் வந்து இந்த காளியை நம்ம வணங்கணும் இல்லைங்களா?
அந்த மாதிரி இந்த சங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1200 வருஷத்துக்கு பழமையான சங்கு. அமிர்தவர்ஷியாக வாசிச்சு இந்த சங்கால சுவாமிக்கு பாலாபிஷேகம் பண்ணால் சாட்சாத் உமா பார்வதி அபிஷேகம் பண்ணுறதா ஐதீகம். ஆமாம், அமிர்தவர்ஷியாக வாசிச்சுண்டு பாலாபிஷேகம் பண்ணால் இந்த 4 துவாரத்தில் மட்டும்தான் பால் வரும்.
ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த சங்குல இருந்து தீர்த்தத்தை ஹார்ட் ப்ராப்ளமே சீக்கிரம் குணமாகுது.
தீர்த்தம் குடித்தா சீக்கிரமாக சரியாயிடும். ஆமாம்.
அற்புதங்க, அற்புதம். நோய்கள் குணமாகும் இந்த தீர்த்தத்தை நம்ம வாங்கிக்கிறோம். வணக்கம் GO TEMPLE viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்க இறைவனிடம் நான் இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுறேன். இன்னைக்கு நாம் வந்திருக்கிறது வந்து பெரும்பேர் கண்டிகையில் இருக்கிற தான்தோன்றீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலுக்கு வரத்துக்கு முக்கிய காரணமே இங்கே ஒரு அதிசயமான ஒரு சங்கு இருக்குது. அப்புறம் இந்த தான்தோன்றீஸ்வரர் பற்றிய வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம்.
ஓம் ஈசான சர்வவித்யானாமீஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபத பிரம்மணோதிபத பிரம்மா சிவோ மேஸ்து சதா சிவோம்.
வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நம பலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நமஹ. தடுத்தாட்டுநாயகி ஸ்வேத தாந்தோன்றீஸ்வர பரசிவா நமஹ.
இறைவன் தான்தோன்றீஸ்வரருடைய மூலஸ்தானத்தில் நம்ம நிற்கிறோம். இங்கே நம்ம கூட இருக்கிறது வந்து முத்து சிவாச்சாரியார். வணக்கம் ஐயா. நம்ம பெரும்பேர் கண்டிகைக்கு நிறைய வாட்டி வந்திருக்கோம். முன்னாடியே கூட பெரும்பேர் கண்டிகை முருகன் கோயிலையும் நம்ம பார்த்தோம். உங்கள் அண்ணன் தான் அங்கே சரவணன் குருக்கள் வந்து நல்லா சொன்னார் அதை பற்றி. நீங்கள் இந்த தான்தோன்றீஸ்வரர் பற்றியும் இதோடைய சிறப்புகளையும் பற்றியும் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
எப்படி இந்த தான்தோன்றீஸ்வரர்னு இறைவனுக்கு ஞாபகம் வந்தது?
சுவாமி வந்து இங்கே மணல் லிங்கம் மேலே வந்து செப்பு கவசம் போட்டிருக்கு.
ஓகே. ம்.
தாந்தோன்றீஸ்வரர்ன்றதுக்கு காரணம் அதுதான்.
ஓகே, சரிங்க.
சுவாமி பேர் கிருபா கடேஸ்வரர்.
ம் ம்.
கடேஸ்வரர்னு சொல்லுவாள். கடேஸ்வரர்னா கேட்டதை கேட்கணும்னு தருபவன் என்று அர்த்தம்.
ஓகே ஓகே
அதனால்தான் தான்தோன்றீஸ்வரர் தானாக தோன்றியதுனால தான்தோன்றீஸ்வரர் சுயம்புலிங்கம் சுவாமி.
சுயம்பு லிங்கம் தான் சுவாமி.
ஆமாம் ஆமாம்
ஆனால் மணல் லிங்கமா இருந்திருக்கிறாரு. செப்பு போன்றதால் நம்ம வந்து பூஜை அபிஷேகங்கள்லாம் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாம்.
சரிங்க. தடுத்தாட்கொண்ட நாயகி அவங்க.
தடுத்தாட்நாயகி வந்து அகஸ்தியருக்கு இங்கே திருமண காட்சி கொடுத்த ஸ்தலம் இது.
சரிங்க
அம்பாள் வந்து சுவாமியை தடுத்து அழைச்சின்னு வந்திருக்கா அகஸ்தியருக்கு காட்சி கொடுக்கணுன்றதுக்காக.
சரிங்க. சரி சரி சரி.
அதனால அம்பாள் பேர் தடுத்தாட்கொண்ட நாயகின்னு பேர்.
ஸோ நம்ம பெரும்பேர் கண்டிகையிலேயே அகஸ்தியருக்கு திருமண கோலம் காட்சி கொடுத்ததால முருகருக்கு காட்சி கொடுத்தா அதே மாதிரி அந்த கதை தான் இங்க தொடருது, அப்படிதானங்கய்யா?
ஆமாம் ஆமாம்
இங்க வந்து இறைவனுடைய திருக்காட்சியை பார்த்திருக்காரு திருமண கோலத்துக்காக.
ஆமாம்.
அகஸ்தியர் வந்து கைலாயத்துல இருந்து வரும்போது உன்னுடைய திருமண காட்சியில நம்ம பார்க்க முடியலையே.
திருக்கையில். ஆமாம், மொத்தம் 12 இடத்துல காட்சி கொடுத்துருக்கேன். அதில் இது மூணாவது திருத்தலம்.
சரிங்க. மூன்றாவது திருத்தலம் தான்தோன்றீஸ்வரர் ஆலயம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதனாலதான் அங்க வன்னி மாது ஒரு திருவாத்தி மரம்.
திருவாத்தி மரம்.
ஓகே, இங்க ஸ்தல விருட்சம் வந்து திருவாத்தி மரம்.
திருவாத்தி மரம் 5300 வருஷத்துக்கு மரம் அது.
5000த்துக்கு வருஷத்துக்கு முன்னாடி. அண்ணா அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு வருஷமா அங்கேயே இருக்குதா? திருவாத்தினா என்னண்ணா?
திருவாத்தின்றது இந்த கீரை வகையில் சேர்ந்தது, அகஸ்தியரோட இதில் சேர்ந்தது, மூலிகையில் சேர்ந்தது.
சரிங்க சரி. மூலிகை மூலிகை மரம் அது.
ஆமாம், மூலிகை மரம் தான் அதுவும்.
அதோட சிறப்பு என்னண்ணா? திருவாத்தி மரத்தோட சிறப்பு.
அந்த மரத்தோட சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் பூ பூக்கும், காய் காய்க்கும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான், சுவாமி வர அன்னைக்கு மட்டும்தான் பூ பூக்கும்.
சரிங்க. ஓகே
மற்றபடி எந்த நாள்லையுமே பூ பூக்காது.
ஓகே.
காயும் வளரும், புதுசாக இலை வரும்.
ம்.
ஆனால் புஷ்பம் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் புஷ்பம் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. ஸோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் ஆட்சீஸ்வரர் இங்க வந்து சுவாமிக்கு திருமண காட்சி கொடுக்குறாரு, அகஸ்தியருக்கு திருமண காட்சி கொடுக்குறாரு.
இங்கே வந்து சுவாமிக்கு அகஸ்தியருக்கு திருமண காட்சி கொடுக்குறாரு.
ஸோ அன்னைக்கு முதல்ல பூ பூக்கும். அந்த அதிசயம் அங்கதான் நடக்குது.
ஆமாம், அங்கே தான்.
சரிங்க, ரொம்ப நல்லது. இந்த ஸ்தலத்தோடைய சிறப்பே இங்க இருக்கிற கோமடி சங்கு தான். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த சங்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் ஒரு valampuri sangu வந்ததுன்னா ஒரு கோடி இளமுறை சங்கு வரும்ன்றது சொல்லுவாள்.
சரிங்க.
கோடி இளமுறை சங்கு வந்தால் ஒரு கோமடி சங்கு வரும்னு சொல்லுவாள்.
ஓகே.
அந்த மாதிரி இந்த சங்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 1200 வருஷத்துக்கு பழமையான சங்கு. இதுக்கு முந்தின சங்கு 3000 வருஷத்து சங்கு நம்மள்ட்ட ஒன்று இருக்குது.
சரிங்க. 3000 வருஷம் முன்னாடி சங்கும் இங்க இருக்கு, பத்திரமா பாதுகாக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இந்த சங்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுமாட்டு மடி மாதிரியே இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பசுமாட்டு மடி, மேலே வந்து சங்காக இருக்கும்.
ம். சரிங்க
அமிர்தவர்ஷியாக வாசிச்சு இந்த சங்கால சுவாமிக்கு பாலாபிஷேகம் பண்ணால் சாட்சாத் உமா பார்வதி அபிஷேகம் பண்ணுறதா ஐதீகம்.
சரிங்க. நம்ம பக்தர்களுக்காக அந்த கோமடி சங்கு எடுத்து கொஞ்சம் காட்ட முடியுமா கிட்ட பார்க்கறதுக்கு? இதுதான் கோமடி சங்கு.
கோமடி சங்கு
சரிங்க.
நார்மலாக ஜலாபிஷேகம் பண்ணும்போது இந்த துவாரத்தில் மட்டும்தான் வரும்.
ஆஹா.
ஆனால் அமிர்தவர்ஷியாக வாசிச்சு இந்த சங்கால பாலாபிஷேகம் பண்ணால் இந்த 4 துவாரத்துலேருந்து மட்டும்தான் வரும்.
சரிங்க. ஓகே. நார்மலா ஜலம் வந்து ஊற்றும் போது இந்த துவாரத்துக்கு மாத்திரம்தான் தண்ணி வரும்.
இந்த பக்கம் இது எல்லா பக்கமும் வரும்.
சரிங்க.
ஆனால் அமிர்தவர்ஷியாக வாசிச்சுண்டு பாலாபிஷேகம் பண்ணால் இந்த 4 துவாரத்தில் மட்டும்தான் பால் வரும்.
ஆ. சரிங்க சரிங்க. சங்கோட இந்த இப்போ அமிர்தவர்ஷினி ராகத்தோட பாடி அந்த சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது பக்தர்களாகி நாங்க தரிசிக்கும் போது என்ன நடக்குங்க சொல்லுங்க.
இது வந்து உங்களுக்கு 12 வாட்டி சண்டி ஹோமம் பண்ணால் என்ன பலன் நினைக்குமோ அது நடக்கும். அதான் வந்து தோஷங்கள் நீங்கும், வியாதிகள் நீங்கும், பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும்.
ஓகே. ம் ம். சரிங்க. சரிங்க.
அடுத்தது கேட்டதை கேட்கும் முன் நடக்கும் எல்லாமே.
சரி.
அதனால தான் சுவாமி பேரும் அதுதான். கேட்கும் வரத்தை கேட்கும் முன் தருபவர் தான் இந்த சுவாமியோட பேர்.
ஓகே. நம்ம கேட்காம அவர் வரம் தராரு, கேட்கும் முன்னே நமக்கு தந்துடுறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நம்ம இங்கே வந்ததே பெரிய விஷயம்தான். நம்மளுக்கு அந்த தீர்த்தத்தையும் கொடுங்க கொஞ்சம். நோய்கள் குணமாகும் இந்த தீர்த்தத்தை நம்ம வாங்கிக்கிறோம்.
இந்த சங்கோட கீழ்பகுதியில் 4 அந்த இது இருக்கும், மடி போல இருக்கும்.
அந்த மடி போல இருக்கும். ஆமாம், கோ மடி. ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த சங்குல இருந்து தீர்த்தத்தை ஹார்ட் ப்ராப்ளமே சீக்கிரம் குணமாகுது.
தீர்த்தம் குடித்தா சீக்கிரமாக சரியாயிடும். ஆமாம்.
அற்புதங்க, அற்புதம், அற்புதமான இந்த சங்கை நீங்க பராமரிக்கிறீங்க பாருங்க உங்க குடும்பத்தார். அதுக்கு தான் நான் பெரிய நன்றியை சொல்லணும்.
எங்களுக்கு 12வது தலைமுறை இந்த ஸ்தலம்.
12வது தலைமுறை உங்களுடைய இது.
ஆமாம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் வந்து அறநிலைத்துறை சார்ந்ததும் இல்லை, ஒரு திருமடத்துக்கு சார்ந்தது.
இல்லை,
மதுரை ஆதீனங்கள் இருப்பாங்க, அந்த மாதிரி ஆதீனம் சார்ந்தவங்களும் இல்லை. சில சில கோயில்கள் அர்ச்சகர்களே அவங்களே ஹெரிடிட்ரியாக பரம்பரை பரம்பரையாக பார்த்துக்கிறாங்க.
ஆமாம்,
அதில் ஒரு கோயில் இது.
இது
அது உங்கள் பரம்பரை பார்த்துட்ருக்கு. ரவி, ஆமாம், அவங்க அப்பா தான் ரவி சிவாச்சாரியார் வந்து பெரிய தர்மகர்த்தா.
நம்ம தான் இந்த கோயில் தர்மகர்த்தை.
அவர் எடுத்து இதை பண்ணிட்டு இருக்காரு. நீங்களும் தலைமுறையாக நீங்கள் அடுத்த தலைமுறை வந்துட்டீங்க. நீங்களும் சரவணன் குருக்களும் ரொம்ப பெரிய விஷயங்கய்யா. இந்த மாதிரி 1000 வயசு உடைய இந்த சங்கை நீங்கள் பாதுகாத்து வரீங்க. அது நீங்கள் இல்லைன்னா வர நடக்கிறது இல்லைங்களா? 3000 வருஷமா ஒரு குடும்பம் பார்த்துக்கணும். இந்த கோமுடி சந்தைக்கு கொடுத்துட்டு போனாங்கன்னா அது அடுத்த தலைமுறைக்கு போகும்போது அது நடக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக நடக்காது.
இல்லைன்னா நடக்காது. அது அடுத்த தலைமுறை வேற வேலைக்கு போயிட்டாங்கன்னா இந்த இது பாதுகாக்கப்படாது. சுவாமி தனியாக இருப்பார், சுவாமிக்கு பூஜை இருக்காது, எதுவுமே நடக்காது. இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. பெரிய விஷயங்க. உங்களுக்கு நன்றிங்க. இங்கே நம்ம தட்சிணாமூர்த்தி இருக்காரு. இங்கே இவர் இப்போ கிடைச்சி வராங்க.
ஆமாம், இப்போ தான் இது துர்க்கை அம்மனுக்கு இது எடுக்கும்போது கிடச்சிது.
துர்க்கை அம்மனுக்கு திருப்பணி நடந்துட்டு இருக்கு.
திருப்பணி நடக்கிறது.
இங்க துர்க்கை அம்மன் வந்து ஜேஷ்டா தேவி தானே?
இல்லை, துர்க்கை ஆமாம், ஜேஷ்டாதேவி தனியாக இருக்காங்க.
துர்க்கையே இருக்காங்க. சரி சரி சரி, ஓகே ஓகே. தனியாகவும் இருக்காங்க இங்க.
ஆமாம்,
ஓகே, துர்க்கை அம்மனுக்கு புதுசா ஒரு திருப்பணி நடந்துட்டு இருக்கா இங்க?
கருங்கல் மண்டபம் நடக்கிறது.
சரி சரி சரி. இங்க ஜேஷ்டா தேவி சன்னதியும் இருக்கு.
தனியாக இல்லை, காளி கூட சேர்ந்துருக்கா.
காளி கூட இருக்காங்க இங்க.
ஆமாம்,
சரி சரி சரி. வடக்கு பார்த்த காளி இங்க இருக்காங்க, பத்திரகாளி.
வடக்கு பார்த்தா காளி இருக்கா. ஆமாம்,
ஆமாங்க. அது எப்படிங்க இங்க இந்த சிறப்பு வருது?
இங்கே காளி வந்து பார்த்தீங்கன்னா திருவக்கரையில் அரக்கியை சம்மாரம் பண்ணிட்டு இங்கே வந்து சண்டன் முண்டன் இலவசமாக சம்மாரம் பண்ணுறா.
ஆஹா.
நவராத்திரி 7 நாள், நம்ம 9 நாள் வழிபடுறோம். அதில் 7வது நாள் திருத்தலமாக இங்கே இருக்குது.
ஓ, நவராத்திரியோட 7வது நாள் திருத்தலம் இதுதான்.
ஆமாம்
இங்கே தான் வந்து இந்த காளியை நம்ம வணங்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அங்கே தான் இருக்காங்க.
சரிங்க. அங்கே தான் ஜேஷ்டா தேவியும் இருக்கிறாங்க. ரொம்ப பழமையான காளி.
விக்ரமாதித்தன் பிரதிஷ்டை பண்ண காளி.
Okay okay.
இதுக்கப்புறம் தான் உஜ்ஜயினி மகாகாளி.
உஜ்ஜயினி மகா காளியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க இந்த கோயிலுக்கு அப்புறம் தான்.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த கோயில் வந்து தனியாக இருக்குது, ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, யாருக்குமே தெரியல. நீங்கள் நேயர்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த சுவாமியை பார்த்து, தாந்தோன்றீஸ்வரரை பார்த்து, தடுத்தாட்கொண்ட நாயகியும் பார்த்துட்டு காளியையும் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வெற்றி அடையும் அத்தனைங்க.
கண்டிப்பாக.
இந்த தடுத்தாத்குண நாய சுவாமியை பார்க்க சொல்லணும் அப்படின்னா வணங்கணும்னா என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும் இங்கே பலன்?
இங்கே வந்தால் குழந்தைக்கு இல்லாதவங்களுக்கு குழந்தை பிராப்தம் கிடைக்கும்.
சரிங்க.
இந்த சத்ரு நிவர்த்தி, சத்ரு விதமான எல்லா நிவர்த்தியும் இந்த பில்லி எதிரிகள் எல்லா இதுவும் பண்ணுறோம், நிவர்த்தி ஆகும்.
எதிரிகள். சரிங்க.
அது மட்டும் இல்லாமல் பில்லி சூன்யம் ஏவல் இதெல்லாம் வந்து இந்த இடத்துல தடுக்கும், இந்த இடத்துல வராது.
Okay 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 okay.
இங்கே வந்து அம்பாள் காளிக்கு கூஷ்மாண்ட தீபம், அதாவது பூசணிக்காய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம்.
ஏற்றுறது ரொம்ப விசேஷம். சரிங்க. ஆனால் இங்கே மற்ற சன்னதிகளை பற்றி சொல்லுங்கள். நம்ம சுவாமியை பார்த்துட்டோம், மற்ற சன்னதிகள் என்னென்ன இருக்குங்க
வெளில பார்த்தீங்கன்னா துர்க்கை, கிணறு துர்க்கைன்னு சொல்லுவாள்.
பிரகாரத்தில்?
ஆமாம், கிணறு துர்க்கைன்னு சொல்லுவாள்.
சரிங்க.
கிணறு துர்க்கை எல்லா இடத்துலையும் துர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா எருமாடு தலைமையில் நின்றுட்டு இருப்பாள்.
ஓகே. ம்.
இங்கே எருமாடு தலைமையில இருந்துட்டு மான் வாகனத்தோட காட்சி கொடுப்பாள்.
மான் வாகனத்தோடு இருக்காங்க.
ஆமாம், விக்ரமாதித்தன் கூண் நிமிர்ந்த இடம்.
ஓகே ஓகே
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயசுக்கு ஏற்ற விளக்கேற்றுனா நம்மளோட ஸ்திரீ சாபம், புத்திர சாபம், கன்யா சாபம் இதெல்லாம் நிவர்த்தியாக.
ஓகே ஓகே. 20 வயசு இருக்கிறவங்க 20 விளக்கு ஏற்றணும், 30 வயசு இருக்கிறவங்க 30 விளக்கு ஏற்றுனா உங்களுக்கு ஸ்ரீ சாபம் அப்படின்னா என்னங்கய்யா?
ஆமாம், 30 வயசு இருக்கும். ஸ்ரீசாபம். ஸ்ரீசாபம்னா நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள், அதாவது பெண்களை கொடுமைப்படுத்துறது, குழந்தையை கொடுமைப்படுத்துறது, இதெல்லாம் வந்து அடுத்த ஜென்மத்தார்களுக்கு அது சாபமாக இருக்கும்.
பாவங்கள். சரிங்க சரிங்க. பாதிக்கும். சரிங்க.
அதனால தான் கூண் விழறது இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம்.
ஆஹா. ஸோ விக்ரமாதித்யனுடைய கதை இங்கே அவருக்கு அந்த கூன் வந்து நிமிர்ந்த இடம் அதுதான்.
ஆமாம், கூண் நிமிர்ந்த இடமா இருக்கும்.
அதனால நம்ம ஸ்ரீ சாபம் வந்து முக்கியம். அது நமக்கு ஏற்ற ஏதாவது சாபம் இருக்குன்னு தெரியலன்னா கூட நம்ம ஏற்றிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
சரிங்க. துர்க்கை அம்மன் வந்து இங்கே உள்ளவங்க தான் விஜயவாடாக்கு அப்புறம் அடுத்தது விஜயவாடாவில் இருக்க கனக துர்க்கை.
ஆமாம், இதுக்கப்புறம் தான் விஜயவாடா கனக துர்க்கை. இங்கே மான் வாகனம், அங்கே சிம்ம வாகனம்.
ஓகே ஓகே. சிம்ம வாகனம். இங்கே விக்கிரகங்கள்லாம் பார்த்தா ரொம்ப பழமையான விக்கிரகமாக இருக்கு. நம்ம சுப்பிரமணியரை பார்க்கும்போது ரொம்ப பழமையான விக்கிரகமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், பழைய
லோக சரவண பவன சிஷ்ட புகவும் செங்கலி தேடு.
ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. இந்த சங்கு வந்து கோமடி சங்குன்னு பேரு. இந்த சங்கு வந்து சாட்சாத் பார்வதி ஸ்வரூபம். இந்த சங்குனால அமிர்தவர்ஷ நீராகம் வாசித்து கொண்டு இந்த சங்குனால பாலாபிஷேகம் செய்தால் சாட்சாத் பார்வதியே பரமசிவனுக்கு அபிஷேகம் பண்றதா ஐதீகம். இந்த சங்காபிஷேக சமயத்திலே நாம் இறைவனை தரிசனம் செய்து, கண்ணால் இறைவனை தரிசனம் செய்து, காதால் அமிர்தவர்ஷ நீராகம் கேட்டுக்கொண்டு, மனதால் பஞ்சாட்சரத்தை ஜபம் செய்தால் பல கோடி பாபம் நீங்கும், பல கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது இந்த சங்கனுடைய தாத்பரியம்.
திருப்பணிக்கு என்னென்ன இங்கே வந்து பக்தர்கள் பண்ணலாம்? நம்ம திருப்பணி நடந்துட்டு இருக்கு, ஏதாவது உதவிகள் பண்ணணும்.
இப்போ நம்ம துர்க்கைக்கு வந்து திருப்பணி சன்னதி நடந்துட்டுருக்கு, கருங்கல் மண்டபம் நடந்துட்டுருக்கு, கருங்கல் கோயில் கட்டிகிட்டு இருக்கோம்.
சன்னதி நடந்துட்டு. ஓ சரிங்க, சரி சரி.
அதுக்கு ஏதாச்சும் பண்ணலாம்.
வேண்டியவர்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணி, உங்கள் அப்பாவை கான்டாக்ட் பண்ணி வந்தால் அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி இங்கே வந்து நன்கொடையாக கொடுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக நிறைவேற்றும், கண்டிப்பாக தரலாம்.
பல விஷயங்கள் இங்கே இருக்குது, இன்னும் நிறைய பேசலாம். நம்ம அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து இந்த தான்தோன்றீஸ்வரருக்கு நம்ம நிச்சயமாக வருவோம்.
கண்டிப்பாக.
வரும்போது நாங்கள் முன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம இந்த கோயிலுக்கு தொடர்ந்து உதவி பண்ணிகிட்டே இருக்கோம். அதுதான் எங்களோட கோ டெம்பிளுடைய வாழ்த்துக்களும். அதனால் நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி. விடைபெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு சின்ன விஷயம் தான் நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம். மேலும் இந்த தகவல்கள் தான்தோன்றீஸ்வரர் நிறையவே இருக்குது, அதுவும் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து கோமடி சங்கிலியே அபிஷேகமும் நடக்கும். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.